யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளால் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அப்டேட் பண்ண முடியல நம்ம சேனலில். இது இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. அதுவும் வெல்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா, வெல்டர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல டெக்னிக்கல் ஹோல்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இது ஏன் முக்கியமான வீடியோ அப்படின்னா, இந்தமாரி இந்த சைடு வால் அடிக்கிறோம். இந்தமாரி சைடு வால் அடிக்கிறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்னால் நம்ம வந்து அடிச்சிருவோம். இது உங்களுக்கே தெரியும். பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது ரெண்டாவது ஃப்ளோரு, டாப்பையும் சேர்த்திங்கன்னா மூணாவது ஃப்ளோர். இது மூணாவது ஃப்ளோர் ஹைட்டில் நின்று இந்த எட்ஜில் ஸ்க்ரூ வாங்கி இப்போ இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்கோம். அந்த விண்டோலாம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே அவுட்டரில், பில்டிங்கினுடைய பைபாஸ் அவுட்டரில் நம்ம எல்லாமே பண்ணுறப்ப நமக்கு எந்த விதமான சாரமும் இல்லாமல் இப்போ இதை செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ப முடியாது. ஆனால் செஞ்சுருக்கிறோம். சாரம் இல்லாமல், சாரத்துக்கு பதிலாக கீழேருந்து எந்த விதமான சாரமும் இல்லாமல், அதாவது தொட்டி டைப், தொட்டி சாரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு இதை வியூ பண்ணுறேன். இந்த ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் வந்து தொட்டி சாரம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது ஒரு ஒரு கயருமே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கிலோ கெப்பாசிட்டி. அதேமாதிரி அந்த சைடும் ஐநூறு கிலோ கெப்பாசிட்டிட்ட ஒரு டன்னு லோடை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாரி ரோப்பு வாங்கிட்டு இந்தமாரி இது ஒரு தொட்டி. இந்த தொட்டியை வந்து பார்த்திங்கன்னா அதில் பிளாட்ஃபார்மில் நின்றுக்கிட்டு அந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து கூட நம்ம இது மேலே அப்படியே கால் வச்சு ஏறிக்கலாம். இதை நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாரி இது ஒரு ஜாடுன்னு சொல்லலாம். ஜாடு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அது இது இது மேலே வந்து ரயில் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே போடக்கூடாது. எதனால் போடக்கூடாது அப்படின்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் வெல்டர்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரயில் மாரி நம்ம ட்ரெஸ்ஸு போட்டு பரலின்னு போடுறோம். பரலினோட டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரயில் ஓட்டுற மாரி சொல்லுவோம். இது எதுக்குன்னா நம்ம கயிறு அதில் போட்டு வலிச்சுக்கிட்டே வரலாம். அப்போ ரொம்ப சீட்டு சைடு சீட்டை முட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த பைப்பு போடுறதுனால என்ன ஆகும்னா அந்த சீட்டு இந்த நம்ம போடுற ஜாடு வந்து அந்த சீட்டில் போய் குத்தாமல் இருக்கும். அந்த சீட்டில் குத்தாமல் இருந்தால் தான் நமக்கு ஸ்க்ரூ அடிக்கிறதுக்கு கேப் கிளியரன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ரயில் மாரி அந்த பரலினோட எட்ஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கயரை வந்து இதில் ரெண்டு சைட்லேயும் தொங்க விடுறதுல அந்த கயரை அந்த ரயிலில் வந்து கட்டி லாக் பண்ணி கீழே இழுத்து கட்டிடுறது. இதை நான் உங்களுக்கு இந்த தொங்குற வீடியோவையும் போடுறேன், பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம இதை செய்யும் பொழுது நம்ம இதை பாருங்கள், இப்போ ஃபினிஷிங் பண்ணி அடித்து கொண்டு வந்துருக்கோம். இந்த லாஸ்ட்லேருந்து அரௌண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ஃபிஃப்டி ஃபீட் இருக்கும். ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபீட் டிஸ்டன்ஸை வந்து இவ்வளோ தூரம் அடித்து கொண்டு வந்திருக்கிறோம். இதை மாதிரி இப்போ நம்ம ஆப்போசிட் சைடுலேயும் பண்ண போகிறோம். இந்த ஆப்போசிட் சைடுக்காக நம்ம அந்த ஜாடை ஏற்றி மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதே அரௌண்டு இந்த ஜுவாடு வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜுவாடு வெயிட் வந்து இந்த போட்டிருக்கிற தொட்டி வெயிட்டு இதுவே கிட்டத்தட்ட ஒரு நூ நூறு கிலோ, எண்பதுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் இருக்கும். இதை நம்ம எவ்வளோ நம்ம பிளானுக்கு தகுந்த மாரி நீங்கள் இந்த ஜுவாடை குறைச்சி கூட போட்டுக்கலாம். நூறு கிலோவில் தான் போடணுன்னுலாம் கணக்கு கிடையாது. இது நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் போய் நின்னாலும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வேணும்னுட்டு அந்த அளவுக்காக செஞ்சுருக்குறோம். ஏன்னா நமக்கு ஒரு ஆள் சீட்டு பிடிக்க, ஒரு ஆள் ஸ்க்ரூ அடிக்கணும்னா இந்த இடத்துக்கு தேவைப்படும். அதுக்காக நம்ம இதை வந்து செஞ்சுருக்கிறோம். இதை வந்து பெயிண்டிங்காக இருக்கட்டும், இப்போ அவுட்ரு வாலில் இந்த மாதிரி பெயிண்டிங் அடிக்கிறாங்க. அது வந்து நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டொக்கு போடுறாங்க. அந்த மாரி டொக்கு போடுற மெத்தடுக்கு பதிலாக இந்த மாரி தொட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா, தொட்டி போட்டுக்கிட்டு கட்டிங்கன்னா உங்களுக்கு ஏரியாவையும் நிறையா கவர் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்தடி இருக்கும். இது இதுலேயே வந்து உங்களுக்கு ரெண்டு பேர் தாராளமாக நிற்கலாம். இதில் இந்த ஏணிலையும் வந்து சேஃப்டி பெல்ட்டு போட்டுக்கலாம் நின்றுக்கிட்டு. இது டொக்கை விட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ரெண்டு கயிறு போடுறோம், இது ஐநூறு ஐநூறு ஒரு டன்னு கெப்பாசிட்டி, ரெண்டு ஆள் வெயிட்டு, இந்த பிளாட்ஃபார்ம் வெயிட்டெல்லாம் சேர்த்தா கூட ஐநூறு கிலோ கூட நமக்கு வரப்போகிறது கிடையாது. இப்போ தாராளமாக இப்போ அந்த இடத்துல இதுதான் வால்னு வச்சுக்கோங்க. இதில் அந்த தொட்டியை அப்படியே இறக்கி விட்டுறோம். தொட்டியை இறக்கி விட்டுட்டு மேலே ஒரு ரெண்டு பேர் டொக்கு லாக் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரை விட்டு அடித்தோம்னா ஏரியா கவரேஜ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போர்ஷனை அடித்து அடித்து கவர் பண்ணிவிட்டு அப்படியே அதை இறக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா அப்படியே இறக்கிக்கிட்டே கீழே போயிடலாம். ஸோ இது நம்மளுடைய வெல் ஒர்க்கு இல்லாமல் மற்ற வெல்டர்ஸ் இல்லாமல் பெயிண்டருக்கும் இந்தமாரி டொக்கு சாரம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஆனால் இது கொஞ்சம் மேன் பவரு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பிடிப்புக்கு வந்து தேவைப்பட்டாலும் கூட ஏரியா கவரேஜ் ரொம்ப வேகமாக இருக்கும். நமக்கு குயிக்காக வேலை முடியும். நீங்கள் டொக்கு போடுறது டொக்கு போடுறது ஓகே தான், அதுக்கே நம்ம மூணு ஆள் பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு மூணு ஆள் பயன்படுத்தினாலும் இது பத்து அடிக்கு ஏரியா கவரேஜ் பண்ணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க்கும் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் சம் ஏரியாவையே கவர் பண்ணிட முடியும். ஒரு ஒரு ஆறு மேன் பவர் நம்ம இதில் ஸ்பெண்ட் பண்ணோம்னா டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் டிபெண்ட் பெயிண்டரை பொறுத்து அடிச்சிடலாம். ஸோ இந்த டொக் இந்த டொக்கை அப்படியே திருப்பி இப்படியே தள்ளிக்கிட்டிங்கன்னா இந்த மாரி ஜாடை அது திருப்பி கொஞ்சம் ட்ராவல் ஆகி வரும். திருப்பியும் நமக்கு மேலே ஏற்றி கீழே இறக்கிக்கலாம். இது மேனுவல் ஒரு லிஃப்ட்டு மாதிரி மேனுவலாக நம்ம பண்ணுறோம். அதிலே நீங்கள் ரோப்பெலாம் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் இந்த நிறையா மோட்டார் டைப்லலாம் இது வருது. ஆனால் அதெல்லாம் நமக்கு பண்ணுறோன்னாக்கா பட்ஜெட் வைஸ் ரொம்ப காஸ்ட்டு கூட போகும். ரொம்ப ஹை ஓவர் ஹைட்டு பண்ணுறப்போ நம்ம அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும். பட் இந்த மாதிரி டூ டூ த்ரீ ஃப்ளோருக்குன்னா இந்தமாரி தொட்டி டைப் யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக அடிக்க முடியும். அது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இதில் இருக்காது.
நம்ம அடிச்சுட்டு அடுத்தது இந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்துடலாம். அந்த மாதிரி நிறையா செட்டிங் பண்ணோம்னா நமக்கு எல்லா வேலைக்கும் இந்தமாரி ஜாடு டைப்பு பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் தான் இருக்கோம். இந்த தொட்டியை நாங்களே லிஃப்ட் பண்ணி, நாங்கள் கீழேருந்து நாங்களே லிஃப்ட் பண்ணி இங்கே அளவு கொண்டாந்து இப்போ மூணாவது ஃப்ளோரில் வச்சுருக்குறோம். ஸோ இந்த அளவுக்கு நாலு பேர் சேர்ந்தாலே நம்மளால் தூக்கி லிஃப்ட் பண்ணிட முடியும். இது எல்லா வெல்டர்ஸுக்கும் இது ஒரு பிளானிங்காக இருக்கும். ஸோ அதனால் அவங்களும் பயன்பெறணும். எந்த விதமான சேஃப்டி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது. அந்த கயராக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கணும். எதுவும் டேமேஜஸ் இல்லாமல் அது கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு அது எல்லாம் கண கணக்கு பண்ணி கவுண்ட் பண்ணி எல்லாமே தண்ணியில் ஊற வச்சு கட்டி பக்காவாக ப்ராப்பராக ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு சேஃப் ஜோனாக இருக்கும். அதேமாரி இந்த ஜாடு ரெடி பண்ணுறப்ப வெல்டிங் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். ரெண்டு பக்கமும் வெல்டிங் இருக்கணும். அதேமாரி இந்த சைடு பிரேசிங் கொடுக்கறது இது எல்லாமே ரொம்ப கவனமாக பார்த்து கொடுத்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு அடி நம்ம அகலம் கொடுத்துருக்கோம். நமக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ இது வந்து செவுத்தை டேமேஜ் பண்ணிவிடும் இந்தமாரி போட்டால் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. இதை பாருங்கள், நம்ம ஹேண்ட்லிங்கில் தான் இருக்குது. நம்ம ஹேண்ட்லிங் பண்ணுறது தான். ஏதாவது ஸ்க்ராட்ச் ஆகிருக்காது, ஆல்ரெடி பெயிண்டிங் ஃபினிஷ் ஆனது. பெயிண்டிங் எதுனா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கா பாருங்கள், ஆகிருக்காது. ரொம்ப அது பேர்த்து எடுக்காமல் சும்மா சில இடங்களில் நம்ம அது ஹேண்ட்லிங்கில் தான் இருக்குது. ஹேண்ட்லிங் கரெக்டாக பண்ணோம், தூக்கி தூக்கி ஹேண்ட்லிங் பண்ணோம்னா எதுவுமே ஆகாது. சின்ன ஸ்க்ராச்சஸ் ஆனாலுமே கூட பெரிய அளவில் எந்த விதமான டேமேஜும் ஆகாது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறணும், பார்த்துக்குங்க. நம்ம டெ நம்ம டெக்னிக்கலாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு பகிர்றோம். நீங்களும் அது மூலிமா தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. நன்றி நண்பர்களே.